உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம், அமர்க்களமான இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்கிறது, கிரகநிலைகள் எவ்வாறு இருக்கிறது, பலன்கள் என்ன என்பதை விவரமாக காண இருக்கிறோம். மகர ராசிக்குண்டான பலன்கள் என்ன என்பதை விவரமாக பார்ப்போம். மகர ராசி சிகரம் தொடும், மளமளவென்று இவர்கள் மேலே ஏறி வரக்கூடிய ஒரு காலகட்டம். விட்டதை பிடிப்பார்கள், தொலைத்ததை தேடி எடுப்பார்கள். ஏழரை சனியில் இவர்கள் சந்தித்த தோல்வி அல்லது அவமானம் என்பதை வெளியே சொல்ல முடியாது. ராசிக்கு குரு பார்வை வந்த பிறகு இவர்களுக்கு அபிவிருத்தி என்பது கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்பட்டது. இப்பொழுது ராசிக்கு ஏழரை சனி முடியவில்லை, இன்னும் கொஞ்சம்தான் பாக்கி இருக்கிறது. இரண்டாம் வீட்டில் சனி வக்கரம் என்பது குறிப்பாக இரண்டு நிலைகளாக நாம் பார்க்க வேண்டும். அதாவது மகரம் என்று சொல்லக்கூடிய இவர்களது ஜென்ம ராசியில் செவ்வாய், சந்திரன், சூரியன் அல்லது கேது போன்ற சனியின் சத்ரு கிரகங்கள் இல்லாத பொழுது, இருந்தால் அந்த கிரகத்தை அனுசரித்து சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள் இவர்கள் செய்து கொள்ளலாம். இல்லாத போது இந்த ஆடி மாதம் இவர்களுக்கு இரண்டு விதங்களில் ஜாக்பாட். எப்படி அப்படின்னா, ஏழாம் வீடு என்று சொல்லக்கூடிய களத்திரஸ்தானத்தின் அதிபதி சந்திரன் 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில், அதாவது விருச்சிக ராசியில் தான் இந்த ஆடி மாதம் என்பது பிறக்கிறது. இந்த சந்திரனை செவ்வாய் பார்ப்பது சசிமங்கள யோகம். ராசிக்கு குரு பார்வை என்று நாம் ஏற்கனவே சொல்லிவிட்டோம். இந்த குரு என்ற கிரகம் இந்த சந்திரனின் சாரம், அதாவது ரோகிணி நட்சத்திரத்தில் தான் அமர்ந்திருக்கிறது. இது கஜகேசரி யோகம். இது என்ன சார்? ஒரு நேரத்தில் பல யானைகளை வைத்து அதற்கு நிகரான பலன்களை கொடுக்கக்கூடியது தான் இந்த கஜகேசரி யோகம். பிறகு குரு மங்கள யோகம். இங்கு முயற்சி ஸ்தானாதிபதி குரு, வெற்றி ஸ்தானாதிபதி குரு, சுகஸ்தானாதிபதி செவ்வாய், இந்த இரண்டும் சேர்ந்து ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் குரு மங்கள யோகமாக இந்த இரண்டும் இவர்களுக்கு லாபத்தையும் பார்க்கிறது. குறிப்பாக குரு ராசியையும் பார்க்கிறது. இதே குரு ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தையும் பார்த்து இதனால் வரை பாக்கியத்தில் அமர்ந்த கேது என்ற கிரகத்தின் தீய பலன்களை கட்டுப்படுத்துகிறது. இன்னொரு பக்கம் புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது இவர்களுக்கு 7ஆம் வீட்டில், பிறகு இதே கூட்டணி 8ஆம் வீட்டுக்கு வந்தாலும் மகரத்தை பொறுத்தவரை இங்கு 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதியாக புதனும் சுக்கிரனும் வருவதால் இது தர்ம கர்மாதிபதி யோகமாக இந்த கூட்டணி சம சப்தம பார்வையாக ராசியை பார்த்து பிறகு அஷ்டமத்துக்கு வந்தாலும் 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தையும் தனஸ்தானாதிபதிக்கு நட்பு கிரகங்களாக அமர்ந்து சனியை பார்ப்பதும் ஒரு பக்கம் குருவின் பார்வையுமாக இரண்டு நிலைகளில் இவர்கள் ஏற்றம் பெறக்கூடிய காலகட்டம். 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, நான் ஏற்கனவே சொன்னது போல் 3, 6, 11 வீடுகளில் அமர்ந்திருக்கக்கூடிய அசுப கிரகங்கள் நிகரற்ற லாபத்தை கொடுக்கும். குறிப்பாக 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு இவர்களுக்கு பல விதங்களில் புதிய வாய்ப்புகளையும் புதிய ஒப்பந்தங்களையும் ஏற்படுத்தும். இந்த மீடியா, கலை, இயல், இசை, நாடகம் போன்ற துறைகளில் இருப்பவர்கள் பிரமாதமாக தங்களது திறமையையும் புத்திசாலித்தனத்தையும் வெளிப்படுத்துவார்கள். இவ்வளவு திறமை இந்த நபருக்குள் இருக்கா? இந்த நபர் இது நாள் வரை எங்கே இருந்தார்? ஒரு வீடியோ அவர் இன்ஸ்டாவில் போட்டார், ஒரு திரைப்படம் வந்தது, ஒரு நிகழ்ச்சி நடத்தினார், ஒரு பாடல் பாடினார், அதன் மூலம் பல புதிய வாய்ப்புகளை அவர் உருவாக்கி கொண்டார். 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி என்ற கிரகம் வக்கரம் அடைந்தாலும் இவர்களுக்கு ஒரு விதத்தில் தனம், குடும்பம், வாக்கு போன்ற விஷயங்களில் மேன்மை என்பது ஏற்படுத்தும். சுகஸ்தானாதிபதி புத்திரஸ்தானத்தில் இருப்பதனால் இவர்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்களுக்கு வயதை அனுசரித்து நல்ல அபிவிருத்தி என்பதை இவர்கள் ஏற்படுத்த முடியும். வீடு, வாகனங்கள் போன்ற விஷயங்களில் ஒரு ஃபேஸ் லிஃப்ட், ஒரு மேன்மை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதி சொந்த வீட்டை பார்க்கிறது. பாவகாதிபதி பாவகத்தை பார்ப்பது பாவக புஷ்டி, இதனால் பாவகம் பலம் பெறுகிறது. பூரணமாக இவர்களுக்கு வரவேண்டிய லாபங்கள் என்பது இவர்களை நோக்கி வரும். எனவே இந்த ஆடி மாதத்துக்கு உண்டான அமைப்புகள் இவர்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. எங்க சார் கவனமாக இருக்கணும், அந்த ஒரு பாயிண்டை மட்டும் நீங்கள் இன்னும் சொல்லவே இல்லையே என்று நீங்கள் சொல்லக்கூடியது எனக்கு மனதில் புரிகிறது. 7ஆம் வீட்டில் சூரியன் இருக்கிறது. 7ஆம் வீடு என்பது வாழ்க்கை துணைவரை குறிகாட்டும். இங்கு சூரியன் என்பவர் அஷ்டமாதிபதி, அவர் 7ஆம் வீட்டில் இருக்கிறார். அப்பொழுது என்னாகும்? இவர்களுடைய ஒவ்வொரு அசைவையும் வைத்து இவர்களுடைய வாழ்க்கை துணைவர், லைஃப் பார்ட்னர், இவரை கரெக்டாக பிடித்து விடுவார் அப்படின்னு நம்ம இவர்கிட்ட போய் இப்போ சொன்னால், அது இப்போ மட்டும் இல்லை சார், 365 நாளும் அதுதான் நடக்குது என்று இவர்கள் சொல்லக்கூடிய அந்த மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரிகிறது.
வாழ்க்கை துணைவர் கொஞ்சம் உஷ்ணமாக இருப்பார் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம அமைதியாக இருந்துக்கிறது புத்திசாலித்தனம். அவர் உஷ்ணமாக இருக்கும் பொழுது நாமும் உஷ்ணமாக இல்லாமல் மௌனமாக இருந்துவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து பவ்யமாக அந்த விஷயத்தை சாந்தமாக எடுத்து சொல்வது புத்திசாலித்தனம். இது இந்த ஒரு மாதம் மட்டும்தான். பிறகு இந்த சூரியன் என்பது ராசிக்கு 7ஆம் இடத்தை விட்டு வெளியே வந்துவிடும். ராசியை சூரியன் பார்க்கும் பொழுது கூட உடலில் கொஞ்சம் உஷ்ணம் ஏற்படும். இயற்கை வைத்தியங்களை எடுத்துக்கொள்ளலாம். டெய்லி இளநீர் சாப்பிடுவது, நீர்மோர் சாப்பிடுவது போன்ற விஷயங்களை இவர்கள் எடுத்துக்கொண்டால் உடலில் உஷ்ணம் ஏறாமல் இருக்கும். ஆடி மாதத்துக்குண்டான கிரக நிலைகள் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இவ்வளவு சாநித்தியங்கள் நிறைந்த இந்த ஆடி மாதத்துக்குண்டான பிரத்யேகமான விஷயங்கள் என்ன என்பதை காண்போம். ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஆடி தபசு சங்கரன் கோயிலில் பிரத்யேகமான வழிபாடுகள் செய்யப்படுகிறது. ஜூலை மாதம் 21ஆம் தேதி குரு பூர்ணிமா வியாச பூஜை அன்றுதான் கொண்டாடப்படுகிறது. அதாவது குரு வழிபாடு, குரு இல்லாத வித்தை சொத்தையாகிவிடும் என்று சொல்வார்கள். எனவே அவரவர் தங்களது குருவுக்கு மரியாதையும் காணிக்கையும் செலுத்தி ஆசீர்வாதங்கள் பெறக்கூடிய நாள். ஜூலை மாதம் 29ஆம் தேதி ஆடி கிருத்திகை முருக பக்தர்கள் மிகவும் கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு திருநாள். குறிப்பாக அன்று முருகனுக்கு விரதமிருந்து பிரத்யேகமான வழிபாடுகள் செய்யப்படக்கூடிய தினம் அது. ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஆடி அமாவாசை. ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஆடிப்பெருக்கு. மங்களமான விஷயங்கள் ஆடிப்பெருக்கில் நாம் கொண்டாட வேண்டும். பித்ருக்களுக்கு நாம் பிரீத்தி செய்வது, பித்ரு காரியங்கள் செய்வது, பித்ருக்களுக்கு நாம் தர்ப்பணங்கள் செய்து சாந்தி பூஜைகள் செய்வது ஆடி மாதம் 4ஆம் தேதி. அனைவரும், அதாவது பெற்றோர்களை இழந்தவர்கள் குறிப்பாக தங்களது வம்ச அபிவிருத்தி செய்வதற்கு இந்த ஆடி அமாவாசை அன்று பிரத்யேகமான பூஜைகள் செய்து கொள்ளலாம். ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி ஆடி பூரம் நாம் சொல்லவே வேண்டாம். குறிப்பாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ஜென்ம தினம். மேலும் ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமையும் எல்லா அம்மன் கோயில்களிலும் திருவிழாக்கள், தீமிதி போன்ற விஷயங்கள் பிரத்யேகமாக கொண்டாடப்படுகிறது. சூரியன் கடகராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஆடி மாதம் அளவில்லாத ஆன்மீக கொண்டாட்டங்கள் என்பது அனைத்து கோயில்களிலும் காணப்படும். நேயர்களே, நாம் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் ஜோதிட நுணுக்கங்களையும் எடுத்து சொல்வது என்பது ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் மைய நோக்கம். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். நன்றி.